யார் யார் ரஜினி கமல் கோபத்தில் கத்திய இயக்குனர். அந்த படத்துக்கு இதெல்லாம் நடந்துச்சா? ரசிகர்களிடம் ஒரு நடிகர் பிரபலமாவதற்கு அவர் எந்த மாதிரியான படங்களிலும் நடிக்கிறார், யாருடைய இயக்கத்தில் நடிக்கிறார், என்ன மாதிரியான கதாபாத்திரங்களில் நடிக்கிறார், அவரின் கதாபாத்திரம் ரசிகர்களிடம் பிரபலமாகிறதா ஆகிய முக்கிய காரணங்களாக இருக்கும். இது எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் போன்ற எல்லா நடிகர்களுக்கும் பொருந்தும். அவர்கள் ஏற்றி நடித்த கதாபாத்திரங்கள் தான் ரசிகர்களிடம் அவர்கள் மீது ஒரு இமேஜை உருவாக்கியது. அவர்கள் நடிக்கும் படங்கள் வெற்றியடைந்து பேசப்பட்டால் மற்ற இயக்குநர்களும் அந்த நடிகர்களை வைத்து படம் எடுக்க முன் வருவார்கள். சில சமயம் சில திரைப்படங்களை மொத்த சினிமா உலகையும் புரட்டி போட்டுவிடும். அப்படிப்பட்ட படம் தான் 16 வயதினிலே. பாரதி ராஜா இயக்கத்தில் ரஜினி, கமல், ஸ்ரீதேவி நடித்து 1977ஆம் வருடம் வெளிவந்த திரைப்படம் இது. இளையராஜாவின் அற்புதமான இசையில் பாடல்களும் சூப்பர் ஹிட்டானது. அப்போது எல்லா படங்களுமே ஸ்டூடியோவில் மட்டுமே எடுக்கப்பட்டு வந்தது. பாரதி ராஜா வயல் பரப்பையும் கிராமத்து மனிதர்களையும் காட்டி படம் எடுத்திருந்தார். இந்த படத்தை பார்த்த பின் எம்ஜிஆரே இனிமேல் என் படமெல்லாம் ஓடாது என சொன்னார் என்பதை பலருக்கும் தெரியாது. இந்நிலையில்தான் இயக்குனர் பி வாசு ஒரு முக்கிய தகவலை பகிர்ந்து கொண்டார். இயக்குனர் ஸ்ரீதரிடம் நானும் சந்தான பாரதியும் உதவி இயக்குநர்களாக வேலை செய்து கொண்டிருந்த போதுதான் 16 வயது நிலை படம் வந்தது. அந்த படம் எங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிட்டது. அப்போது ஸ்ரீதர் சார் இளமை ஊஞ்சலாடுகிறது என்கிற படத்தை இயக்கவிருந்தார். அந்த படத்தில் கமலையும் ரஜினியும் கொண்டு வர வேண்டும் என நாங்கள் நினைத்தோம். ஆனால் இதை ஸ்ரீதர் சாரிடம் எப்படி சொல்வது என தெரியவில்லை. ஆனாலும் தைரியத்தை வரவழைத்து கொண்டு அவரிடம் சென்று பேசினோம். முதலில் ரஜினி கமல் யார் என கேட்டார் ஸ்ரீதர். ஸ்ரீதர் சார் எந்த இயக்குனரும் படத்தையும் பார்க்க மாட்டார். எனவே 16 வயது நிலை படத்தை அவர் பார்க்கவில்லை. எனவே அந்த படம் பற்றியும் ரஜினி கமல் மட்டும் பற்றியும் அவரிடம் சொன்னோம். அவருக்கு கோபம் வந்துவிட்டது. என் படத்தில் யார் நடிகர்கள் என்பது நீங்கள் முடிவு செய்கிறீர்களா என கத்தினார். எனவே அவரின் மனைவியிடம் சென்று இது பற்றி பேசினோம். நான் பேசுகிறேன் என சொன்னார். அடுத்த நாள் அழைத்து உங்களுக்கு ரஜினி கமல் தெரியுமா, அவர்களிடம் பேச முடியுமா என கேட்டார். பாரதி எனக்கு கமலை தெரியும், அவர் என்னுடன் படித்தவர் என சொன்னார். நான் எனக்கு ரஜினியை தெரியும், என் வீட்டில் அருகில்தான் இருக்கிறார் என சொன்னேன். அப்போது ரஜினி புதுப்பேட்டையில் ஒரு சின்ன அறையில் தங்கியிருந்தார். நான் சென்று ரஜினியிடம் பேசியதும் ஸ்ரீதர் சார் என்னை கூப்பிட்டாரா என ஆச்சரியப்பட்டார். அதன் பின் இளமை ஊஞ்சலாடுகிறது படத்திலும் கமலும் ரஜினியும் நடித்தார்கள் என பி வாசு சொல்கிறார். பின்னாளில் இதே பி வாசு இயக்கத்தில் ரஜினி பணக்காரன், உழைப்பாளி, மன்னன், சந்திரமுகி, குசேலன் உள்ளிட்ட படங்களில் நடித்தது குறிப்பிடத்தக்கது. சூப்பரான ஒரு விஷயந்தான். ஸ்ரீதர் சார் உண்மையிலே நீங்கள் கிரேட் சார். உங்களோட சாயலில் வந்து உங்களோட படத்தை இருக்கணுங்கிறதுக்காக நீங்கள் வந்து மற்ற படங்களை பார்க்காம இருக்கிறது நல்லது தான். பட் ரெஃபரன்ஸ்க்காக ஒரு சில படங்கள் பார்த்துருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். பட் நீங்கள் லெஜண்ட் சார். நான் வந்து உங்களை வந்து இந்த இடத்துல வந்து எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சினி ஜங்ஷன் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேரும் பண்ணிவிடுங்க. Thank you.